ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Manikkavasagar சுவாமிகள் அருளிய திருப்பள்ளியெழுச்சி இரண்டாவது பாடல். இந்த இரண்டாவது பாடலுக்கு தலைப்பு என்ன என்று சொன்னால், அருள்நிதி அளிக்கும் ஆனந்தமலையாக சிவபெருமான் அருள் செய்கிறான். அருள்நிதி அளிக்கும் ஆனந்தமலை. அருணன் இந்திரன் திசையனோகினன், அருணனிந்திரன் திசையணுகேனன் இருள் போயகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழயழ நயனம் கடிமலர் மலர மற்ற அண்ணலங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவைவோர் திருப்பெரும் துறை ஊரை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்தமலைய அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. திரள் நிறை அறுபதம் முரல்வன இவைவோர் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்தமலைய அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. நமது முன்னோர்கள் திசைகளை எட்டாக குறிப்பிட்டனர். அந்த திசைகளுக்குரிய தேவதைகளையும் குறிப்பிட்டார்கள். அவர்களுக்கு எண் திசை காவலர்கள் என்றும் வடமொழியிலே அஷ்டதிக்பாலர்கள் என்றும் பெயர். இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகியவர்களே அந்த எண் திசைக்கும் காவலர்களாக ஆவார்கள். அவர்கள் காவல் புரியும் திசைகள் அதை குறிப்பிடுறாருங்க. இந்திரன் பொன்னுடல் பெற்று 1000 கண்களுடன் வஜ்ராயுதமேந்தி ஐராவதம் என்னும் வெள்ளையானை ஊர்தியுடன் கிழக்கு திசையில் காவல் புரிகிறான்.
இரண்டாவது அக்னி, 7 சுடர்கள் உடையவன், சிவந்த மேனியுடன் ஜபமாலை, கமண்டலம், ஜுவாலாமாலை, சக்தி ஆயுதம் தரித்து நாகாசனத்தில் அமர்ந்து தென்கிழக்கு திசைக்கு காவல் புரிகிறான். மூன்றாவது யமன், பயங்கரமான முகம், கருத்த நிறம் உடையவன், எருமை வாகனத்தில் அமர்ந்து தண்டம், கபாலம், பாசம் தரித்து தெற்கு திசையில் காவல் புரிகிறான். நான்காவது நிருதி, இரத்தக்கண் பெற்று நீலோத்பல நிறத்துடன் இறந்தோர் உடலையே ஊர்தியாக கொண்டு வாளும் கணைகளும் ஏந்தி தென்மேற்கு திசையில் காவல் புரிகிறான். ஐந்தாவது வருணன், மகர வாகனத்தின் மீது அமர்ந்து நாகபாசம் தரித்தவன், வெண்மை நிறத்துடன் மேற்கு திசையில் காவல் புரிபவன். ஆறாவது வாயு, அசையும் கொடியுடன் பச்சை நிறத்துடன் மான்வாகத்தில் அமர்ந்து வடமேற்கு திசையில் காவல் புரிபவன். ஏழாவது குபேரன், பொன்னிறத்துடன் நாகவாகனத்தில் அமர்ந்து கையில் கதாயுதம் தாங்கி பெருமிதத்துடன் வடக்கு திசையில் காவல் புரிகிறான். எட்டாவது ஈசானர், 3 கண்களுடன் பாம்புகளை அணிந்து காளை வாகனத்தில் அமர்ந்து மூவிலைச் சூலமேந்தி வடகிழக்கு திசையில் காவல் புரிகிறான். இப்போ நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு திருவண்ணாமலைக்கு நம்ம கிரிவலம் போகிறோம். அந்த திருவண்ணாமலையிலே அஷ்டதிக் பாலர்கள் இருந்து ஈசனை வழிபட்டிருக்கிறார்கள். அப்போ இந்த திருப்பள்ளியெழுச்சி பாடல் படிக்கும்பொழுது நமக்கு திருவண்ணாமலை கிரிவலம் ஞாபகம் வர வேண்டும். ஆக இந்த திருப்பள்ளியெழுச்சிக்கும் எண்திசை காவலர்களுக்கும் என்ன தொடர்பு? அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது. அதாவது கிழக்கே சூரியன் உதித்தான், இருள் நீங்கிற்று. இதுதான் ஒரு செய்தி. ஆனால் இந்த செய்தியினுடைய இலக்கிய நயத்தையும் தத்துவ நயத்தையும் உதிச்சு சொல்வது சான்றோர் இயல்பு, கவிமரபு. அந்த வகையிலே இங்கே மெய்ஞானியாகிய மணிவாசக பெருந்தகர் விஞ்ஞானத்தையும் சேர்த்து இங்கே உள்ளே நுழைக்கிறார். அதாவது சூரியன் 7 குதிரைகள் பூட்டிய தேரில் ஏறி பயணிக்கிறான் என்று கூறுவார்கள். அந்த 7 குதிரைகள் என்பது சூரியனின் 7 வண்ணங்கள். எப்படி நியூட்டன் வட்டத்தகட்டின் வழியை நிறப்பிரிய கொள்கையை விளக்கினாரோ அதே தத்துவத்தை இங்கே Manikkavasagar நமக்கு ஆன்மீகம் மூலமாக தெரிவிக்கிறார். அந்த வட்டத்தகட்டை சுற்றிவிட்டால் 7 வண்ணங்கள் நிரப்பி அதை வேகமாக சுழற்றினால் அத்தகடு வெண்மையாகத்தான் தெரியும். 7 வண்ணங்கள் எங்கே போயின? இதை நாம மாணவ பருவத்தில் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படித்திருக்கிறோம், இதை வியக்கிறோம். அதே அறிவியல் உண்மையை நமது முன்னோர் சூரியனுக்கு தேர் உண்டு, அந்த தேருக்கு 7 குதிரைகள் என்ற உருவக்கதையால் உரைத்துள்ளார்கள். அந்த அருணன் என்பவன் சூரியனின் தேரோட்டி, அவனுடைய சாரதியாக இருக்கிறான். அவன் சிவந்த நிறம் உடையவன். அருணம் என்று சொன்னால் சிவப்பு, அதுபோலத்தான் அருணாச்சலம் என்று சொன்னால் நல்ல ஜோதிப்பிழம்பான மலை. அதனால்தான் அதற்கு அருணாச்சலம், அருணகிரி, சோணகிரி என்ற பெயரெல்லாம் ஏற்பட்டது.
ஆக சூரியோதயத்துக்கு சற்று முன்னால் அந்த கிழக்கு வானம் சிவந்து தோன்றும். அதனை அருணோதய உதய நேரம் என்று சொல்வார்கள். அதன் பிறகு பிரகாசமான சூரியனின் பெண்மை ஒளி எங்கும் பரவத் தொடங்குகிறது. ஆக சூரியனுக்கு முன்னால் அவனுடைய தேரோட்டி தோன்றுகிறான். அதாவது அருணன் இந்திரனின் திசையாக கிழக்கே வந்துவிட்டான் என்பதை வர்ணிக்கிறார் இங்க Manikkavasagar. இதைத்தான் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லுகிறது. அருவிக்கடலிருந்து சிதக்னிலிருந்து அம்பிகை வெளிப்பட்டு தோன்றியதாக சிதக்னிகூட சம்பூதாய நமகா என்று லலிதா சகஸ்ரநாமம் உரைக்கிறது. ஆக அம்பிகை வெளிப்பட்டு தோன்றுவதற்கு முன்னால் அகில அண்டங்களும் செவ்வொளியில் மூழ்கிவிட்டது என்று வர்ணிக்கிறது லலிதா சகஸ்ரநாமம். ஆக அம்பாள் தோன்றுவதற்கு முன்பே அவருடைய கருணை பெருக்கெடுத்து விட்டதாம். ஏன் என்று சொன்னால் கருணை நிறம் சிகப்பு என்று சொல்கிறார். அவ்வாறே இருக்கும் ஈசனின் திருமுகத்துக்கு கருணையை போன்ற சூரியன் குறிப்பிட போன்ற வாதவூரராகிய Manikkavasagar முதலில் கருணையின் நிறத்தையோடு அருணின் வருகையை குறிப்பிட்டார். ஆக அருணோதயத்தை தொடர்ந்து சூரிய ஒளி படரத் தொடங்கியது. அங்கு ஈசனின் திருமுகத்துக்கு கருணை பெருகிக் கொண்டே இருப்பதை ஒத்திருக்கிறது. உதயம் நின்மலர் திருமுகத்தின் சூரியன் எழ என்ற பகுதியில் அந்த கருணை பெருக்கத்தை பிரவாகமாக கூறுகிறார். பொய்கையில் மலர்ந்த தாமரை மலர்கள் ஈசனின் அருள் மலர்ச்சியை ஒத்திருந்தது. அக்கண்மலரை அடியவர்களின் கண்களாக வண்டுகள் மொய்த்தன. கடிமலர் என்று சொன்னால் மணமுள்ள மலர், திரள் நிறை என்றால் திரண்ட கூட்டமாகிய அறுபதம் என்று சொல்கிறார். வண்டுகளுக்கு 6 கால்கள் உண்டுதிலே வடமொழியிலே ஷட்பதம் என்று சொல்வார்கள். அழகு தமிழ்களே அறுபதம் என்று சொல்கிறார். முரல்வன அந்த வண்டுகளெல்லாம் அப்படி அந்த வடிகாலை புள்ளே அழகாக ரீங்காரம் செய்கின்றன. 6 கால்கள் பற்றுமையால் வண்டுகளை அறுபதம் என்று கூறி அழகாக ஒரு இலக்கிய நயத்தையும் மணிவாசக பெருந்தகை இங்கே சொல்கிறார். இங்கே அடியவர்களின் கண்கள் ஈசனின் தாமரை கண்களை மொய்க்கும் வண்டுகளாக ஊமையாக கூறுகிறார். ஆக அருணன் கிழக்கே வந்தது, இருள் அகன்றது, ஒளி படர்ந்தது, தாமரை மலர்ந்தது, வண்டுகள் ரீங்காரம் செய்தன ஆகியவற்றால் பொழுது விடிந்ததை கூடிக்குற அறிகுறலாக தெரிந்து எம்பெருமானே நீ பள்ளி எழுந்தவர்கள் வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக பெருமான் எப்படி இருக்கிறானாம், திருப்பெருந்துறை ஆத்மநாத சுவாமி அடியார்களுக்கு அருளாக நிதியத்தை அருளவரும் ஆனந்தமலையாக இருந்து அருள் செய்கிறான். அதே நேரத்தில் அவன் அலைகடலாகவும் இருப்பவன். எப்படி கடலில் அலைகள் தோன்றி மறைவது போல உயிர்கள் ஈஸ்வரன் வந்து தோன்றி மறைகின்றன என்ற உலக இயக்கத்தின் நுணுக்கமும் இந்த பாடலிலே குறிப்பிடுகிறது. ஆக சூரியன் கிழக்கே உதித்தான், இருள் நீங்கிற்று என்பதை காட்ட வந்த Manikkavasagar அருணன் இந்திரை திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் திரு முகத்தின்.
அப்ப சொல்கிறார், மேற்கு திசையில் மறையும் ஆதவன் பயணம் கிழக்கு திசையில் தொடங்குகிறது. அதனால தான் பாரத நாட்டு கலைகளும் கல்வியும் மேல் நாட்டு உரிய கீழ்த்திசை கலைகள் என்றும் கீழ்த்திசை கல்விகள் என்றும் குறிப்பிட்டனர். வடமொழி தென்மொழி பயின்றவர்களை கீழ்த்திசை புலவர்கள் என்றே உரைத்தனர். அதைத்தான் ஓரியன்டல் லேர்னிங் என்ற தலைப்பிலேயே பட்டங்களும் பட்டயங்களும் இன்றளவும் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது கிழக்கு திசையை பூர்வ திசை என்றும் முதல் திசை என்றும் கலைமகளுக்குண்டான திசை என்றும் குறிப்பிடுவார்கள். ஆக கலைமகள் பூர்வ திசையை நோக்கி அமர்ந்திருக்கிறாள். ஆகவே வடமொழி கலைமகளின் இடக்கண், தமிழ்மொழி கலைமகளின் வடக்கண். இப்படி நமது மனோன்மணியத்தில் உரைக்கிறார் மனோன்மணி சுந்தரனார் பிள்ளை அவர்கள். Manikkavasagar அந்த குதிரைகள் வாங்கும் பொருட்டு கிழக்கு கடற்கரைக்குத்தான் செல்கிறார். ஆக அந்த செல்கின்ற பொழுது ஈசன் அருளுக்கு திருப்பெருந்துறையிலே பாத்திரமானார். ஆக Manikkavasagar தில்லை திருக்கோயில் நுழைகின்ற பொழுது கிழக்கு கோபுரத்தின் வழியாகவே தான் நுழைந்தார். அதனால தான் பின்னாலே வந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் திருமாலுக்கு அந்த திருப்பள்ளியெழுச்சி பாடுகின்ற போது கதிரவன் குணதிசை வந்தடைந்தான் என்று. ஆக கதிரவன் என்று சொன்னால் சூரியன், குணதிசை என்றால் கிழக்கு திசை. எப்படி இந்த ஆதவனின் பயணம் போல அறிவு பயணமும் ஆன்மீக பயணமும் கிழக்கே தொடங்குகின்றன என்பதை Manikkavasagar நமக்கு இந்த இரண்டாவது பாடலிலே அழகாக சொல்லி இந்த பாடலை நிறைவு செய்கிறார்.